Parithabangal channel உங்களுக்கு தெரியும், கோபி சுதாகர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம் தான். அவங்க பண்ண ஒரு வீடியோ மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த வீடியோ வந்து பர்டிகுலரா வந்து ஒடுக்கணும் முடக்கணுன்றதுக்கோசம் ஈவன் அட்வொகேட்ன்ற பேர்ல இருக்கிறவங்களும் போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறாங்க.
இந்த சாதி பெருமையை கொண்டாடுற ஒரு மனநிலையிலும் மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத காட்டுது.
ம். ம்.
ரெண்டாவது, டெஸ்பரேட்டா நான் வந்து ஃபேமஸ் ஆகணும், பட் இதை நம்ம சாதாரணமாக கடந்து போகக்கூடாது.
ம். ம்.
சினிமாக்காரங்க ரொம்ப மோசம். ஏற்கனவே லட்டு விவகாரத்தில் அவங்க பெரிய பிரச்சனை சந்திச்சாங்க.
ஆமா, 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 ஆமா.
இப்படி ஒரு கேஸை போட்டு நாலு நீதிமன்றத்துக்கு இழுத்தாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து அவங்களோட மாரல் என்ன ஆகும்?
ம். சினிமா சார்ந்தவங்களாவும் இருப்பாங்க. அந்த நபர்கள் வந்து இந்த ஆணவ கொலைக்கு ஆதரவா கருத்து தெரிவிக்கிறாங்களா? அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
தேசிய தலைவர் படத்தோடைய ப்ரொடியூசரு அவர் ரொம்ப மோசமாக அந்த பசங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிடுறாங்களா, அச்சுறுத்த இரண்டு நாய்கள் அப்படின்றாரு, டூ டாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா, ப்ரொடியூசரு. ம். அச்சுறுத்துறாரு. ஆ. ஆ.
இந்த காலகட்டத்திலும் படித்தவர்கள் மத்தியிலும் இவ்வளவு சாதி ஆதிக்க மனப்பான்மை எவ்வளவு புறையோடி போயிருக்குது.
ம். ம். திராவிடம் பேசக்கூடியவர்கள் அல்லது பெரியாரத்தை வந்து ஒரு முன்முகமாக கொள்ளக்கூடியவங்கெல்லாம் இதை ஜஸ்ட் லைக் தின் கடந்து போறாங்களோ, இல்ல வந்து இதை பண்ணக்கூடாதுன்ற ஒரு புத்தி அவங்களுக்கு இருக்கா?
இல்லைங்க. இந்த இது நடந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு முதல்வர் தூத்துக்குடியில போயிட்டு வருத்தம் தெரிவிச்சாரு.
ம்.
இப்ப இவர்களுக்கு எந்த ஒரு எதிர்மறையான செய்தியும் இந்த ஊர்ல வந்துடக்கூடாது.
ஆ.
நிறைய பேர் இப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்ட்டு நினைச்சிட்டு வாழ்றாங்க. சட்டம் கொண்டு வந்தால் மட்டுமே இது ஒழிஞ்சிராது. ரைட், நீங்க கொண்டு வாங்கலாம், முதல்ல கொண்டு வந்து பாருங்க.
ம். ம். அப்படி பார்த்தா எந்த சட்டமே தேவை கிடையாது. ஸ்பெஷல் ஆக்ட் எதுவுமே தேவை கிடையாது தான்.
எந்த சட்டமே தேவையில்லை. திருடுறவன் என்னைக்கும் திருடிட்டு தான் இருப்பான், ரேபிஸ்ட் எப்போதும் ரேப் பண்ணிட்டு தான் இருப்பான், கொலைகாரனும் ஒரு நான் வந்து கொலை பண்றதுக்குன்னு நான் வந்து தயாராகி நான் கூலிப்படை ஆயிட்டேன்னா என்னுடைய வேலையாக தான்.
ம். ம்.
அப்போ இதுக்கெல்லாம் சட்டம் வேணாமா?
இப்போ வீரமணியோட ஸ்டேட்மெண்ட் நான் படிக்கிறேன், இந்த ஆணவ கொலைன்றது இந்த சாதியினுடைய ஒரு துளிதான் இது, சனாதனத்தின் எச்சம் அப்படின்ற மாதிரிலாம் எழுதி வச்சிருந்தாரு.
ம் ம் வந்து அந்த பையன் அந்த சாதியில் பிறந்ததை தவிர வேற என்ன அவன் மேல குறை இருக்கு?
எதுவுமே கிடையாது.
அப்போ அதுக்காக ஒருத்தனை கொன்னுவீங்க, அது ஒரு ஒரு துளின்னு சொல்லிட்டு கடந்து போவீங்களா நீங்க?
ம். ம். ம்.
அப்போ அந்த மனநிலை என்னவா பிரதிபலிக்குது? அவங்க அப்பா கைதாகிறது எவ்வளோ நாள் ஆச்சு?
அதுக்கே ரெண்டு மூணு நாள் ப்ரெஷர் கொடுத்தாங்களே.
ஏன் ஏன் இவ்வளோ ஏன் இன்னும் அந்த அம்மாவை கைது செய்யலை?
ம்.
இதே ஒரு கள்ளச்சாராய வழக்குன்னு எடுத்துங்களேன், அந்த மொத்த ஃபேமிலியும் அதே அவங்க வந்து த பட்டியலினத்து சமூகமாக இருந்தால் அந்த மொத்த ஃபேமிலியும் எடுத்துன்னு போய் உள்ளே வைப்பாங்களா?
ம். ம். உள்ள வைக்கிறாங்க. அப்பா எங்கன்னு தெரியல கூட பையனை கூட்டு உள்ள வைப்பாங்க.
பையனை தூக்கிட்டு போய் அவன் காலேஜ் படித்தா கூட ஸ்கூல் படித்தா கூட வாடா அப்படின்னு கூப்பிட்டு போவான்ல.
ஆமா.
இந்த சமூகமே ஒரு சாதிய சமூகமாக இயங்குது இல்லை?
திருமா, திரு முத்தரசன், திரு சண்முகம் இவங்கெல்லாம் போயிட்டு முதலமைச்சரை பார்த்துட்டு வர்றாங்க.
ம்
வெளியே வந்து இவங்க என்ன சொல்றாங்க, ஆணவ கொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கேட்டேன்னு வெளியே பேட்டி கொடுக்குறாங்க.
ம்
ஆனா முதல்வரும் அவருடைய ம மகன் திரு துணை முதல்வர் உதய உதயநிதி அவர்களும் பார்த்தீங்கன்னா என் நலம் விசாரிச்சாங்க எங்க அப்பாவை.
ம் இவர்களுக்கு ஃபேஸ் சேவிங் யாருக்கு? இவர்கள் முகத்தை இவர்கள் பாதுகா காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். விடுது விசிகே, அதுக்கடுத்து இடதுசாரிகள்.
கம்யூனிஸ்ட்.
ஏன்னா இவங்க மக்கள் சார்ந்து இயங்குறதா அதுதான் அவங்களுடைய கோலாக இயங்கிட்டு இருக்கணும். ஆனால் இது மாதிரி விஷயங்கள் அமைதியாக இருந்தால் அவ்வளோதான், காலி அவங்க.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் ஆசிரியர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆணவ கொலை வந்து நடந்தது, பல கட்சிகள் போராட்டங்கள் எடுத்தாங்க. ஆனால் குறிப்பாக இங்கே சமூக நீதி, திராவிடம் என்று பேசக்கூடிய யாரும் ஒரு சின்ன அறிக்கையோடு கடந்து போயிட்டாங்க. இன்னும் சில பேர் சட்டம் வந்தால் ஆணவ கொலை சட்டம் வந்தால் என்னால் தீர்ந்துட்டு போதும் அப்படின்ற மாதிரி கிரிட்டிசைஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. parithabangal சேனல் உங்களுக்கு தெரியும், கோபி சுதாகர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம் தான். அவங்க பண்ண ஒரு வீடியோ மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. ஆனால் அந்த வீடியோ வந்து பர்டிகுலராக வந்து ஒடுக்கணும் முடக்கணுன்றதுக்கோசம் ஈவன் அட்வொகேட்ன்ற பேரில் இருக்கிறவங்களும் போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
நீங்கள் வழக்கு ஒரு வழக்கறிஞர், நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு முதல்ல சொல்லுங்கள், அதுலேருந்து ஆரம்பிப்போம்.
ம் சார், அது இல்லை, அதை நம்ம கேஸை எடுக்க முடியாது. ஏன்னா ஒரு முகம் இது முகாந்திரம் வேணும் ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணோம் அப்படின்னா.
இது வந்து மிக அதாவது இது ரெண்டு விஷயத்தை காட்டுது. ஒன்று, இந்த சாதி பெருமையை கொண்டாடுற ஒரு மனநிலையிலும் மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத காட்டுது.
ம் ம் ம்
ரெண்டாவது, டெஸ்பரேட்டாக நான் வந்து ஃபேமஸ் ஆகணும், என்னுடைய பெயர் மீடியாவில் பாப்புலர் ஆகணும் அப்படின்றதையும் காட்டுது.
ம் ம்
இங்கே நான் ஒரு உதாரணத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். யார் சிறந்த ஓவியர் அப்படின்னு ஒரு கேள்வி வைங்களேன். யார் சிறந்த ஓவியர்? ஓவியம் என்பது எல்லாமே ஓவியம் தான்.
ஆமாம்.
ஒரு நான் வந்து நம்ம பேராசிரியர் ஓவியர் சந்துரு அவரும் நானும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அவர் இதை யார் சிறந்த ஓவியர்னு நான் அவர்கிட்ட கேட்குறேன்.
ஆ ஆ ஆ
அவர்கிட்ட அவர் சொல்லும்போது, நீங்கள் ஒரு குச்சி மனுஷன் போடுங்க அப்படின்னாரு.
ஆ
குச்சி மனுஷன் உங்களுக்கு தெரியும்ல, ஒரு லைன் போட்டு குச்சி, இதுவும் ஆர்ட்டு தான், பிகாஸோ வரைஞ்சதும் ஆர்ட்டு தான்.
புரியுது. இந்த குச்சி புரியுது. ஆமாம் ஆமாம் தெரியும். ம் ம் ம்
அப்போ ஓவியம் என்பது ஒரு சின்ன குழந்தை அது போட்டாலும் அது ஓவியம் தான். ஒரு பெரிய வெல் நோன் ஆர்டிஸ்ட், அந்த வெல் நோன்றது தான் அண்டர்லைன் அவர்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆர்ட்ன்றது ஆர்ட், ஆனால் அது யார் வரைஞ்சா அப்படின்னும் போது தான் அதோட வேல்யூ கொடுது.
ம் ம் ம்
இப்போ யார் வரைஞ்சா அப்படின்னா ஒரு வெல் நோன், இப்போ பிகாசோ இல்லைன்னா வந்து நம்ம ஊரில் இருக்கிற ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் யாராவது ஒருத்தவங்க வரைய தோட்டாதாரணி அப்படின்னு வச்சுக்கோமே.
பர்சன்ஸ். ஆ ம் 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 ம்
இப்போ இவர் தோட்டாதாரணி என்பவர் மீடியாவில் வந்து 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 அவர் பிரபலமாகிறாரு.
ஃபேமஸான ஒரு பர்சன்.
அப்போ அந்த ஃபேமஸான பர்சன் ஃபேமஸ் ஒன்று வரையும் போது அது அதுக்கான வேல்யூ ஜாஸ்தி ஆகுது.
ஆஹா.
ஓகே, அதுதான் அதே மாதிரி தான் நடிகர்களும்.
ம்
ஓகே, ரொம்ப பாப்புலராக பாப்புலராக அவங்களுடைய சம்பளம் கூடுது, அவங்களுக்கான மதிப்பு கூடுது.
ம்
அப்போ இங்கே வந்து மீடியாவில் ஒரு வக்கீல் தொடர்ந்து வந்து பேசிகிட்டே இருந்தாருன்னா அவர் நம்ம ஊரில் பெரிய வக்கீல், ரைட்டுங்களா?
ஆமாம். பெரிய வக்கீல். ஆமாம். ம்
அப்போ எப்படியாவது இதுலேருந்து ஒரு பாப்புலாரிட்டி வாங்கணும், மீடியா அட்டென்ஷன் கிடைக்கணும், இதுதான் இதோடைய நோக்கமாக இருக்குது.
மீடியா அட்டென்ஷன். ம்
பட் இதை நம்ம சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு சி நம்மளுக்கே தெரியும், நீங்கள் வந்து நியூஸில் இருக்கிற மீடியா பர்சன் வேறு மாதிரி இருப்பாங்க, சினிமாவில் இருக்க மீடியா பர்சன் வேறு மாதிரி இருப்பாங்க, சினிமா ரிலேட்டடாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவங்க, அதுக்கடுத்தது இந்த
ம் ம் ஆமாம், கரெக்ட். இப்போ நம்ம சேனலுக்குமே இந்த சினிமா ரிவ்யூ பண்ண சேனல் வித்தியாசம் இருக்குல்ல சார்?
ஆமாம் இல்லை இப்போ ஒரு ஒரு stand up comedy stand up comedy பண்ணுறவங்க இவங்கெல்லாம் எல்லாருமே வந்து அரசை நேரடியாக விமர்சனம் பண்ணுறதுக்கு தைரியமாலாம் இருக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ம்.
ஒரு சில பேர் தான் சினிமாக்காரங்க ரொம்ப மோசம். நடிகர்கள் ஒரு சின்ன கிசிஸ் வந்தாலும் எப்பா சாமி இப்படி ஓடிடும்டா அப்படின்வாங்க. சார் அப்போது இப்படி இருக்கும்போது இது வந்து இப்படி ஒரு நாலு கேஸை போட்டு, ஏற்கனவே லட்டு விவகாரத்தில் அவங்க பெரிய பிரச்சனை சந்திச்சாங்க.
ஆமா, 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 ஆமா.
இப்படி ஒரு கேஸை போட்டு ஒரு நாலு ஸ்டேஷன் நாலு நாலு நீதிமன்றத்துக்கு இழுத்தாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து அவங்களோட மாரல் என்ன ஆகும்?
ம்.
அடுத்தது ஏதாவது இப்படி ஒரு இஷ்யூ வந்ததுன்னா நம்ம இதை பற்றி ஒரு நம்ம சைட்லேருந்து என்ன கிரிட்டிசிசம் வைக்க முடியுமோன்னு அதை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு வருமா?
ம். அட்லீஸ்ட் ஸ்டேட் வந்து இப்போ ஒரு சமூக நீதி மாடல், திராவிட மாடல்னு சொன்னா இந்த கேஸை வந்து எடுக்க கூடாதுல்ல?
இல்லை, இது எஃப்ஐஆரே ரிஜெக்ட் பண்ணியிருக்கணுன்றேன், பண்ணியிருக்கணும் தான்.
அது ரிஜெக்ட் பண்ணிருக்கணும் தான். ஆமா, போடல தான் சார்.
எஃப்ஐஆர் போடலன்னு நினைக்கிறேன். I don't போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகிருக்குது, அதுதான் இப்போ இப்போது வரையும் செய்தி.
ஆமா. ம்.
அது கூப்பிட்டு என்ன அது அப்படியே வந்தால் கூட ஒரு லெட்டரில் நீங்கள் எழுத்து பூர்வமாக ஒரு விளக்கத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு முடிச்சிட வேண்டியதுதான் அதெல்லாம்.
ம். பட் நீங்க இன்னொன்று பாருங்களேன், அதே மாதிரி சில பர்சன்ஸ்லாம் கொஞ்சம் பிரபலமானவர்கள்லாம் இருக்காங்க, சினிமா சார்ந்தவங்களாவும் இருப்பாங்க. அந்த நபர்கள் வந்து இந்த ஆணவ கொலைக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கிறாங்களா? அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அந்த I think அந்த தேசிய தலைவர் படத்தோடைய ப்ரொடியூசரு அவர் ரொம்ப மோசமாக அந்த பசங்களை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்களா, அச்சுறுத்த இரண்டு நாய்கள் அப்படின்றாரு, டூ டாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆமா, ப்ரொடியூசரு ம். அச்சுறுத்துறாரு, ஆ. ஆ.
அதுக்கு அது சரி, அதுதான் சார் இந்த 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 காலகட்டத்திலும் படித்தவர்கள் மத்தியிலும் இவ்வளோ சாதி ஆதிக்க மனப்பான்மை எவ்வளோ புறையோடி போயிருக்குது.
ம். ம். ம்.
நேற்று நாங்கள் இதே போட்ட வீடியோவில் டே புது டெய்லி விட்டுங்கடா அப்படின்னு ஒருத்தன் போடுறான் comment.
ம்.
So it is very very pathetic, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
ம். Okay sir. இப்போ நான் முன்னாடியே ஒரு கேட்ட மாதிரி தான் பல கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. இப்போ நான் ஒன்பதாம் தேதி விசிகா நடத்துகிறாங்க, இன்னைக்கு புரட்சி பாரதம் கட்சி கூட நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் சோகால் நீங்கள் வந்து திராவிடம் பேசக்கூடியவர்கள் அல்லது பெரியாரத்தை வந்து ஒரு முன்முகமாக கொள்ளக்கூடியவங்கெல்லாம் இதை ஜஸ்ட் லைக் தின் கடந்து போறாங்களோ, இல்லை வந்து இதை பண்ணக்கூடாதுன்ற ஒரு புத்தி அவங்களுக்கு இருக்கா?
இல்லைங்க, இந்த இது நடந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு முதல்வர் தூத்துக்குடியில் போயிட்டு வருத்தம் தெரிவிச்சார்,
ம். தூத்துக்குடி போயிட்டு ஃபோனில் சொல்றாரு.
ஃபோனில் சொல்கிறாரு. ஏன் இப்போ இவர்களுக்கு எந்த ஒரு எதிர்மறையான செய்தியும் இந்த ஊரில் வந்துடக்கூடாது, அதை நம்மளே பேசிடக்கூடாது.
ஆ. ம். ம்.
நம்ம பேசினா இந்த திராவிட மாடல் அரசை வழிநடத்துகிற ஆட்சியாளர்கள் மனது புண்படும். அப்போ இப்படி ஒரு சம்பவமே சம்பவமே நடக்கல.
ம். சார், நான் முதலமைச்சரோட கேட்கல சார் இப்போ உங்ககிட்ட.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன், பின்னாடி இருக்கவங்களை தான் சொல்கிறேன்.
ஆ. ஆ.
நம்ம ஏதாவது பேச போய் அதை அவர் காதுக்கு எட்டி அவர் வருத்தப்பட்டார்னா அப்போ நம்ம எதுக்கு இதை பேசணும் அப்படின்ற மனப்பான்மையில தான் நிறைய பேர் இப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்ட்டு நினைச்சிட்டு வாழ்றாங்க.
ஆ. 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 ஆ.
நம்ம என்ன பண்ணணும்?
இப்போ சுபவீ போன்றவர்களும் நேரடியாக சொல்றாங்க, ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தால் மட்டும் எனக்கு குறைஞ்சிருவா போகுது. இன்னொரு முக்கியமான பொறுப்பாளர் ஒருத்தர் அவர்லாம் எடு
அவர் அவர் என்ன இதில் இருக்கிறார்? அவர் அவருக்கு ஒரு கமிட்டியில் இருக்காருன்னு நினைக்கிறேன், சமூக நீதி.
சமூக நீதி கண்காணிப்பு குழு.
அப்போ அந்த கண்காணிப்பு குழு செய்கிற வேலை தானே? ரைட்டுங்க, ஆணவ சட்டம் கொண்டு வந்தால் மட்டுமே இது ஒழிஞ்சிடாது. ரைட், நீங்கள் கொண்டு வாங்கலாம், முதல்ல கொண்டு வந்து பாருங்க.
ம். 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 அப்படி பார்த்தா எந்த சட்டங்களும் தேவை கிடையாது, ஸ்பெஷல் ஆக்ட் எதுவுமே தேவை கிடையாது தான்.
எந்த சட்டமே தேவையில்லை. திருடுறவன் என்னைக்கும் திருடிட்டு தான் இருப்பான், ரேபிஸ்ட் எப்போதும் ரேப் பண்ணிட்டு தான் இருப்பான், கொலைகாரனும் ஒரு நான் வந்து கொலை பண்ணுறதுக்குன்னு நான் வந்து தயாராகி நான் கூலிப்படை ஆகிட்டேன்னா என்னுடைய வேலையாக தான்.
ம். ம்.
அப்போ இதுக்கெல்லாம் சட்டம் வேணாமா?
ம். ம்.
விட்டுலாமா?
அதாவது அதுதான் சொல்றேனே, எந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறதுன்னு தெரியாம முரட்டு முட்டுன்னு சொல்லுவாங்களா, அதான் இதெல்லாம்.
ம் இப்போ வீரமணியோட ஸ்டேட்மெண்ட் நான் படிக்கிறேன், இந்த ஆணவ கொலைன்றது இந்த சாதியினுடைய ஒரு துளிதான், இது சனாதனத்தின் எச்சம் அப்படின்ற மாதிரிலாம் எழுதி வச்சிருந்தார்.
ம் ம்
அந்த ஸ்டேட்மெண்ட்டு நீங்க கொண்டு வாங்கன்னு சொல்றீங்க, ஆனா வந்து இதெல்லாம் ஒரு கந்து அங்கொன்றும் இங்கொன்று நடக்குகின்றது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இருக்கு அவருது.
ம் ஏங்க, மனித உயிர் அங்கொன்றும் இங்கொன்றும் போகிறத நீங்கள் வந்து விபத்தில் போனால் ஓகே, அது கூட நம்ம பிரச்சனை பண்ணுறோம்.
ம் எதை அது வந்து ஏதோ எதிர்பார்த்து நடக்கக்கூடியது
ஆனால் இது வந்து அந்த பையன் அந்த சாதியில் பிறந்ததை தவிர வேற என்ன அவன் மேலே குறை இருக்கு?
எதுவுமே கிடையாது.
அப்போ அதுக்காக ஒருத்தனை கொன்னுவீங்க, அது ஒரு ஒரு துளின்னு சொல்லிட்டு கடந்து போவீங்களா நீங்கள்?
ம் ம்
அப்போ அந்த மனநிலை என்னவா பிரதிபலிக்குது?
ம் ம் ம்
அந்த ரைட், அந்த அப்பா அம்மாவை கைது பண்ணுறதுக்கு அந்த அம்மா கைதானாங்களா?
ஆகல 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 இன்னும் ஆகல.
ஆகலை, இன்னும் ஆகலை. அவங்க அப்பா கைதாகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
அதுக்கே ரெண்டு மூணு நாள் ப்ரெஷர் கொடுத்தாங்களே.
ஏன் ஏன் இவ்வளோ ஏன் இன்னும் அந்த அம்மாவை கைது செய்யலை?
ம் எங்களுக்கு முகாந்திரம் இல்லைன்றாங்க.
அது அதான் ஏன் அப்படி நடக்குது?
ஆனா எஃப்ஐஆர்ல
இதே இதே ஒரு சாராய கள்ளச்சாராய வழக்குன்னு எடுத்துங்களேன், அந்த மொத்த ஃபேமிலியும் அதே அவங்க வந்து த ப பட்டியலினத்து சமூகமாக இருந்தால் அந்த மொத்த ஃபேமிலியும் எடுத்துன்னு போய் உள்ளே வைப்பாங்களா?
ம் ம் உள்ள வைக்கிறாங்க. அப்பா எங்கன்னு தெரியல கூட பையனை கூட்டு உள்ள வைப்பாங்க.
பையனை தூக்கிட்டு போய் அவன் காலேஜ் படித்தா கூட ஸ்கூல் படித்தா கூட வாடா அப்படின்னு கூப்பிட்டு போவான்ல.
ஆமா. ம்
அப்போ அதெல்லாம் வந்து அப்போ கம்பேரிட்டிவ்லாக இப்போ இந்த இந்த சமூகமே ஒரு சாதிய சமூகமாக இயங்குது இல்லை?
ம் ம் ம்
இதெல்லாம் ஆசிரியருக்கு கண்ணுக்கு தெரியலையா? ஏன் என்ன காரணங்க அப்படி குறை சொன்னால் என்னங்க?
ம்
உங்கள் ஆட்சியை உங்களுடைய சப்போர்ட்டில் இருக்க உங்களுடைய நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிற ஒரு ஆட்சியை நீங்கள் தான் விமர்சிக்காம வேற யார் விமர்சிக்க முடியும்? நீங்கள் விமர்சிப்பதற்கும் எதிர்கட்சியினர் விமர்சனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல.
இப்போ திருமா, திரு முத்தரசன், திரு சண்முகம் இவங்கெல்லாம் போயிட்டு முதலமைச்சரை பார்த்துட்டு வராங்க.
ம்
வெளியே வந்து இவங்க என்ன சொல்றாங்க, ஆணவ கொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கேட்டேன்னு வெளியே பேட்டி கொடுக்குறாங்க.
ம்
ஆனா முதல்வரும் அவருடைய ம மகன் திரு துணை முதல்வர் உதய உதயநிதி அவர்களும் பார்த்தீங்கன்னா என் நலம் விசாரிச்சாங்க எங்க அப்பாவை.
ம்
என்ன நலம் விசாரிச்சாங்க அவங்க போஸ்ட் போடுறாங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
இவர்களுக்கு ஃபேஸ் சேவிங் யாருக்கு? இவர்கள் முகத்தை இவர்கள் பாதுகா காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். விடுது விசிகே, அதுக்கடுத்து இடதுசாரிகள்.
கம்யூனிஸ்ட்.
ஏன்னா இவங்க மக்கள் சார்ந்து இயங்குறதா அதுதான் அவங்களுடைய கோலாக இயங்கிட்டு இருக்கணும். ஓகே, ஆனால் இது மாதிரி விஷயங்கள் அமைதியாக இருந்தால் அவ்வளோதான், காலி அவங்க.
ம்
அப்படி இருக்கும்போது முதல்வரை பார்த்து நல்லா விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இதை ஏதாவது பண்ணுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வெளில வந்து இப்படி ஒரு பேட்டியை கொடுத்து போக வேண்டியதான்.
ம் இல்ல அதை ஒரு வெளியே மாத்தி சொல்றாரு, இவர் நலம் என்ன நலம் விசாரிச்சாங்க தான் சொல்லிட்டு சொல்றாரு.
அவர் உண்மையை சொல்றாருன்னு அர்த்தம்.
பட் சார் அப்போ இவங்கெல்லாம் பொய் சொல்றாங்களா?
அதை ஒரு ஒரு ரெஃபரன்ஸாக பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஒரு மெமரண்டம் கொடுத்தாங்களா?
சரி சரி.
ஒரு எழுத்து, இது சார் இது பார்த்து பண்ணுங்கண்ணே, இது இப்படி ஒன்று இருக்குது, இது அடுத்து நம்ம தேர்தல் வருது இப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
ம் இல்லை தெரியல, நமக்கு தெரியல, அது தெரு ஆ
இப்படி தானே பேசியிருப்பாங்க. தேர்தலை மையப்படுத்தி தானே அரசியல் கட்சி இயங்கும். அப்போ இந்த நேரத்தில் இப்படி நடந்ததுன்னா அது தேர்தல் ரிலேட்டடாக வச்சு தான் பேசுவாங்க.
ம் ம் இல்லை முதலமைச்சர் ஸ்டாண்ட் நமக்கு தெரியுமே.
அது
அதாவது சட்டசபையிலே வந்து ஆணவ கொலை தடுப்பு சிறப்பு சட்டம் தேவை இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அது இந்த நேரத்தில் வலியுறுத்துருவோம், அவ்வளோதான். அது அவர் கொண்டு வாருங்க கொண்டு வராங்கன்ற அவங்க எல்லாருமே வரலாற்று வரலாறு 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 முக்கியம் அமைச்சர்ன்ற மாதிரி நாங்கள் அன்றே முதல்வரிடம் சென்று வலியுறுத்தினோம் அப்படின்னு அதை ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுறது தான் இது, வேற ஒன்றுமே கிடையாது.
ஆஹா. ம் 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 ஏன்னா பொதுவாக இப்போ இந்த பட்டியல் சமூகத்துக்காக இருக்கக்கூடிய கட்சிகளோட அம்பேத்கர் சிந்தனையாளருடைய குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா, இந்த திமுக அரசு திராவிட மாடல் அரசுன்றது வெறுமனையா ஒரு இடைநிலை சாதிகளை பாதுகாக்கக்கூடிய அவர்களுக்கான ஒரு ஆட்சி தான்.
ம் ம்
இது நேர் எதிராக பட்டியல் சமூகத்திற்கு எதிரானது. உதாரணத்திற்கு இங்க தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள போய் நேரில் கூட சந்திக்கலாம், அந்த பக்கம் தான் மேயர் அம்மா கூட போறாங்க.
ம் ம்
அப்போ அவங்க சொல்றது உண்மையாகுது இல்லையா?
இல்லைங்க. ஏன்னா இங்கே வந்து இந்த இந்த சி நீங்கள் ஒரு படிநிலையை பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும்.
ம் ம்
காங்கிரஸ் என்பது பெரும்பாலும் இங்கே வந்து பண்ணையார்களும் அதுக்கு அடுத்தது பார்ப்பனர்களும் பெரிய பணக்காரர்களும் இவங்க இவர்கள் தான் காங்கிரஸில் அதிகமாக இருந்தாங்க.
ம் ம்
அதுக்கு அடுத்த படிநிலையில் இருந்த ஆதிக்க சாதியினர் முதலியார்களை தொடங்கி தேவர் கள்ளர் வரையும் அவ்வளோ சாதிகள் வந்து எதில் இருந்தது? திமுகவில் ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னமும் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ இவ இவர்களே இப்போ துரைமுருகனுடைய ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் தலித், அதுக்கு அடுத்தது நம்ம Ponmudi attitude towards Dalit, M R K Panneerselvam attitude towards Dalit எப்படி இருக்குது?
ம் ம் ம்
அதை இன்னும் ஒரு ஒரு பண்ணையார் மனப்பான்மை தான் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த சமூகங்கள் எல்லாம் சேர்ந்தா போதும் நம்மளுக்கு ஓட்டு போடுறதுக்கு, இவர்களுக்கு எதுக்கு நமக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
பேருக்காக ஒரு சில பேரை இங்கே ஆராசா போன்ற ஆட்களை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறாங்க, அவ்வளோதான். இதுக்கு பொலிட்டிக்கல் வில்லுன்னு ஒன்று இருக்குல்ல,
ம் ம் ம்
அந்த அந்த அது உண்மையான அந்த அர்த்தம், அதுதானே வில்லுன்றது. உண்மையான அந்த அந்த ஆசை இருக்குல்ல, அந்த ஆசை இல்லை இல்லைங்க.
ம்
இந்த இந்த சமூகத்தை உண்மையே நான் வந்து முன்னுக்கு தூக்கி விடு விடணும், இங்கே சாதிய பாகுபாடுகளை நான் களைப்பேன் அப்படின்ற அந்த விஷன் கிடையாதுல்ல. இது வாக்குக்கு மட்டுமே பயன்படுத்துகிற ஒரு சமூகமாக தான் இங்கே பார்க்கப்படுது.
இல்லை, டெங்கு கொரோனா போல சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்ன ஒரு துணை முதல்வர் தான் நமக்கு கிடைச்சிருக்காரு.
அவர் சொன்னாரு, அவர் எப்படி செய்வாரு, அவரை எப்படி செய்ய விடுவாங்க இங்கே உள்ள சீனியர்ஸ்?
ஆ இல்லை, செய்ய தெரியாதுன்னு சொல்ல வரீங்களா அவருக்கு?
இல்லை, அவருக்கு செய்யறதுக்கு சி அவர் யங்கு, அவருக்கு மேபி ஆசை இருக்கலாம், ஆசை இருக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஆனால் இந்த இப்போ சி உண்மையிலேயே நம்ம துணை முதல்வருக்கு துணை துணை முதல்வராகணும்னு ஆசை இருந்துச்சா? அவருக்கு அந்த பேஷன் இருந்துச்சா? இல்லை அங்கே அவரை தூக்கி உட்கார வைக்கப்பட்டிருக்கிறாரா?
பொதுவாக உட்கார வைக்கப்பட்டார் தான்
அப்போ ஏர் யாருக்காக உட்கார வைக்கப்படுகிறார்?
அவங்க குடும்பத்துக்கு, ஆ
அவருக்காக இல்லைல்ல, அவ அவருடைய குடும்பத்திற்காக, அவருடைய சக நண்பர்களுக்காக, அந்த சக நண்பர்களின் முன்னேற்றத்திற்காக, எல்லாத்துக்குமே இவரை வந்து பொம்மையாக பயன்ப முகமாக பயன்படுத்துகிறாங்களே.
கட்சிக்காக. ம்
அப்போ அது மாதிரி தான் அவரே செய்ய நினைச்சாலும் தம்பி இங்கேருந்து அதை செய்யாத அப்படின்னு தான் இவங்க. சி ஒரு ஆந்த்ராஜ்னு சொல்லுவாங்களே, ஒரு மைக்கேல் ஜாக்சன் சம்பாதிக்கிறான், அவன் கச்சேரி பண்ணுறான்னா அது அவனுக்காக மட்டுமான ஊதியம் கிடையாது.
ம்
அந்த ஆந்த்ராஜ் அவன் வச்சிருக்கிற அங்கே எல்லா குழுக்களுக்கும் சேர்த்து அவன் தான் சம்பாதிக்கிறான்.
ஓகே.
அவன் சம்பாதிச்சாதான் அவன் வந்து டிரைவரு எல்லாம் கண்டு அங்கே இருக்க மேக்கப் ஆர்டிஸ்ட், அவனை புகழ்றவங்க, அவங்க hospital, so many people will get benefited.
ம்
அதே மாதிரி தான் இங்கே முதல்வரும் துணை முதல்வரும் இருக்கிறாங்கன்னா அவர்கள் சரியாக இந்த இடத்தில் இருந்தால் மட்டும்தான் நம்மெல்லாம் பயனடலாம்னு ஒரு பெருங்கூட்டம் இருக்கும்ல.
ஓஹோ.
அந்த பெருங்கூட்டம் அந்த அவர்களை வந்து ஒரு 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 டைரக்ஷனில் தான் வழி நடத்திட்டு போவோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சார்.
ரொம்ப நன்றி பிரதாப், thank you.